வணக்கம். நம்ம நாலடியார் பாடல்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய அதிகாரம் என்னென்னா நட்பாராய்தல். இந்த நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரத்தில் முதல் பாடல் என்னென்னா,
கருத்து உணர்ந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருத்திற் கரும்பு தின்றற்றே, குருத்திற்கு எதிர்செலத்தின் றன்ன தகைத்தரோ, என்றும் மதுரம் இலாளர் தொடர்பு.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த கரும்பு இருக்கு இல்லையா, அந்த கரும்போடைய நுனி பகுதியிலிருந்து வேர் பகுதி பக்கம் நம்ம அப்படியே நம்ம மென்று கொண்டே போகணும் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவை வந்து அதிகமாகி கொண்டே போகும். இது எது போல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்பு எடுத்துக்கிறது வந்து எப்பேற்பட்ட ஆட்களுடன் அப்படின்னால், இவர் வந்து அடுத்தவருடைய மனதை புரிந்து கொள்பவராக இருப்பார், நல்ல கல்வி கற்றவராக இருக்கிறார். நல்ல அந்த கல்வி கற்றதினால் அவருக்கு வந்து எங்கே எப்படி இருக்கணும் அப்படி என்பதும் தெரியும், நல்லது எது கெட்டது எது அப்படின்றதும் தெரியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு நபர்களிடம் நம்ம ஒரு நட்பு கொள்ளும் போது எப்படி இருக்கும் அப்படின்னால், இதை போல தான் இருக்கும். நுனி கரும்புலேருந்து வேர்க்கரும்பு பக்கம் நம்ம அப்படியே போகும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னால், அந்த நட்பு காலம் போக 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 கூட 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 அது ரொம்ப ஒரு இனிமையான ஒரு நட்பாக இருக்கும். ஆனால் நம்ம நட்பு யார்கிட்ட நட்பு ஏற்படுத்திக்கிறோமோ அந்த நபர் வந்து ஒரு நல்ல ஒரு இனிமைத்தனமே இல்லாத ஒருத்தராக இருக்காருன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அதாவது அவர்கிட்ட வந்து ஒரு பக்குவம், ஒரு அன்பு எதுவுமே இல்லை. அவரிடம் கொண்ட ஒரு நட்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆரம்பத்தில் என்னவோ ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழக பழக தெரியும், ஐயே என்னடா இவர் இப்படி இருக்கார், இவரிடம் எதுக்கடா நம்ம நட்பு வைத்து கொண்டோம் அப்படின்னு. இந்த நட்பு எதை போன்றது அப்படின்னால், வேர் பகுதியிலிருந்து நுனி பகுதி போகிற மாதிரி அப்படின்றாங்க. அந்த கரும்பில் வேர் பகுதியில் பார்க்கும்போது நல்லா, அதாவது வேர் பகுதி அப்படின்னு சொல்கிறது நம்ம அந்த அடிப்பகுதி, அந்த இடத்துல ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் அதே அப்படியே சாப்பிட்டு கொண்டே போகும்போது மேலே அந்த நுனி பகுதிக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கசப்புத்தன்மை தான் இருக்கும். கசப்புத்தன்மை சப்புன்னு இருக்கும்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
இற்பிறப்பு எண்ணி இடைத்திரியார் என்பதோர் நற்புடை கொண்டமை அல்லது பொற்கேழ் புனலொழுகப் புள்ளிரியும் பூங்குன்ற நாட! மனமறியப் பட்டதொன் றன்று.
இந்த பாடலில் ஒரு மன்னனுக்கு கூறுவதைப் போல் அடிக்கடி நிறைய பாட்டில் வரும் இல்லையா, ஒரு மன்னனுக்கு கூறும்படி. அதில் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம முந்தின பாட்டை சொன்னோம். முந்தின பாட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நல்ல கல்வி கற்றவரிடம் ஒரு, அதுவும் ஒரு தன்மை, நல்ல கல்வி கற்றிருந்தார் அப்படின்னா அவருக்கு நிறைய குணங்கள் இருக்கும், நல்ல விஷயங்கள் நிறைய தெரிந்திருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் அவருக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிந்திருக்கும், தெரிந்து வாழ்வார். அதனால் அவரிடம் நட்பு கொள்ளுங்கள் அப்படின்னும். இப்போ இந்த இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே எப்படி கல்வி அறிவு கற்றவர்களிடம் நட்பு கொள்வது நல்லது அப்படின்றாங்களோ அந்த மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரி நமக்கு இன்னொன்று ஒரு டூல், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு நல்ல டூல் என்ன அப்படின்னா, அவர் எந்த குடியிலிருந்து வரார், ஒரு நல்ல குடியிலிருந்து வருகிறார் அப்படின்னால் அவரிடம் நட்பு ஏற்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா நல்ல குடியிலிருந்து வரவர்களுக்கு அவருடைய மனம் எண்ணம் எல்லாமே நல்லதாக இருக்கும். அது வந்து டக்குன்னு மாறாது. அதனால் நீங்கள் அவர்களிடம் நட்பு கொள்ளலாம் அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ளூ நமக்கு இதில் தராங்க.
யானை யானையவர் நண்பொறி நாயனையார் கேண்மை கெழீஇக் கொளல் வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்யாத வால் குழைக்கும் நாய்.
இந்த பாடல் என்னென்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நண்பர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்கிறாங்க, ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, பணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் இவங்களெல்லாம் ரொம்ப பெருமை. அவங்கக்கிட்ட வந்து ஒரு புகைப்படம் எடுத்து மாட்டிக்கொள்வார்கள், அந்த ஒரு இதெல்லாம் இருப்பார்கள். ஆனால் இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, யானை வந்து ரொம்ப பெருசு தாங்க. யானை வந்து அது பார்க்கும்போதே வந்து ஒரு பிரம்மாண்டம், ஒரு கர்வம் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் யானை போன்ற ஒரு மனிதர்களிடம் நீங்கள் நட்பு வைத்து கொண்டால் அது எப்படி அப்படின்னா, அது நல்லதானால் அது நல்லது கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா, அந்த யானையை வந்து பாகன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு தினசரி அதுக்கு செய்ய வேண்டிய பணிகளெல்லாம் செய்து கொண்டு, அதுக்கு உணவெல்லாம் அதை கொடுத்து சீராட்டி தாளாட்டி பாராட்டி எல்லாம் பார்த்துக்கிட்டு கொண்டே இருக்கிறார். நமக்கு தெரியும் எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு நேரம் அந்த மதம் பிடிக்கும்போது அந்த பாகனையே என்ன பண்ணுது, அப்படியே எடுத்து தூக்கி போட்டு அடித்து மிதித்து விட்டு போய்விடுகிறது. அது போல தான் நல்ல உயர் பதவியில் இருக்கிறார், உயர்ந்த ஒரு செல்வந்தராக இருக்கிறார். அதனால் என் நண்பன் அப்படின்னா இருக்கட்டும், நண்பராகட்டும், அதனால் விட்டு விலகிடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவர்கிட்ட எவ்வளோ தூரத்தில் நட்பு வைத்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவில் தான் நட்பு இருக்கணும். ரொம்ப ஓவராக போயிடக்கூடாது. ஏன்னால் அது யானை எப்படி அங்கே பாகனை அழித்ததோ அந்த மாதிரி இங்கே இவர் நம்மளை அடித்து அழித்து விடுவார். அதாவது அவருடைய எண்ணம் இல்லை, அவ்வளோதாங்க. அவங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்கும் இல்லையா அப்படின்னு. அப்போ யாரிடம் நல்ல நட்பு வைத்து கொள்ளலாம் அப்படின்னா, நாயை போன்ற குணம் உடையவர்கள் என்றார். அப்போ நாயை போல குணமா, அது என்ன அது அப்படின்னா, நாய் நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு வேட்டையன் வந்து வேல் எடுத்து அந்த மேலே ஒரு நல்ல ஒரு யானைக்கோ சிங்கத்துக்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு குறிப்படுத்து அடிக்கிறார். ஆனால் அது வந்து தவறி அந்த நாய் மேலே பட்டுடுதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். நாய் மேலே பட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே அந்த நாய் இவரை வந்து கடிக்க வருமா, இல்லை எதோ பண்ணுவானா? ஒன்றுமே பண்ணாது. திரும்பி கோயின் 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 கோயின்னு கற்றுக்கிட்டு அந்த வாழையெல்லாம் சுருட்டி கொண்டு இவரிடமே தான் வரும். அப்போது அந்த மாதிரியான ஒரு நட்பை நீங்கள் வந்து நாட வேண்டும், அந்த மாதிரி ஒரு நட்பை தான் நம்ம வந்து தழுவ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது.
பலநாளும் பக்கத்தா ராயினும் நெஞ்சில் சிலநாளும் ஒட்டாரோடு ஒட்டார்; பலநாளும் நீத்தார் எனக் கைவிடலுண்டோ, தம்நெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு.
அடுத்தது இந்த நட்பு என்னென்னா, இப்போது ஒருத்தர் நம்ம கூடயே இருப்பார். அலுவலகத்தில் எடுத்துக்கோங்களேன், இல்லை நம்ம வேலை செய்கிற இடம், இல்லை நம்ம படிக்கிற இடம், எங்கேயுமே எடுத்துக்கோங்க, அவங்க கூடயே தான் நம்ம இருக்கிறோம், பொழுதன்னைக்கும் இருக்கிறோம், நிறைய நேரம் அவங்கக்கிட்ட தான் நம்ம இருக்கோம். ஆனால் நம்மளுடைய அந்த மனது ஒத்து போகவில்லை அப்படின்னால் நீங்கள் எவ்வளோ நேரம் ஒன்றாக இருந்தாலும் அந்த ஒரு பிணைப்பு எப்படி என்பது இருக்காது. ஆனால் அதே பாருங்கள், நல்ல ஒரு உண்மையான ஒரு நண்பர், நல்ல நம்மளை அறிந்து கொண்ட நண்பர், நம்ம அவரை புரிந்து கொண்ட ஒரு நண்பர், இந்த மாதிரியான ஒரு நண்பர் தினம் தினம் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, தினம் தினம் பேசணும்னு அவசியம் கிடையாது. அவர் எங்கேயோ இருக்கலாம், பல மைல் அப்பாற்பட்ட அந்த தொலைவில் கூட இருக்கலாம். ஆனாலும் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கம் தினசரியாக நம்ம கூடயே இருக்கிறாங்க இல்லையா, நம்ம கூடயே பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூட இருக்காது அப்படி என்பது தான் இந்த பாடல்.
கோட்டுப்பூப்போல் மலர்ந்துபிற் கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி; தோட்டக் கயப்புப்போல் முன்மலர்ந்து பிற்கூம்பு வாரை நயப்பாகும் நட்பாரும் இல்.
இந்த பாடலில் வந்து ஒரு பூவிற்கும் நட்பிற்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை பார்க்கிறார்கள். அதாவது எப்பேற்பட்ட நட்பு அப்படின்றது சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போது ஒரு சில நட்பு எப்படி அப்படின்னா, மரத்தில் பூக்கக்கூடிய பூக்களை போல. அது என்ன அது மரத்தில் பூக்கக்கூடிய பூக்களை போலன்னா, மரத்தில் ஒரு வாட்டி அந்த பூ வந்து பூத்து விட்டது அப்படின்னா அது அங்கேருந்து கீழே விழுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதை வந்து நிரந்தரமாக அப்படியே இருக்கும். காலத்தின் செயலால் அப்படியே அது வந்து வாடி போய் விழுந்துவிடும். அதுதான் இயற்கை. இதை போன்ற ஒரு நட்பு என்ன அப்படின்னா உண்மையான நட்பு என்றென்றும் காலகாலமாக இருக்கும். அதுதான் உண்மையான ஒரு நட்பு. வேறு வகையான ஒரு நட்பு எப்படி அப்படின்னா, இந்த குளத்துலலாம் வரக்கூடிய தாமரை, அல்லி, இந்த மாதிரியான ஒரு பூக்கள். இந்த பூக்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரியன் உதயந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே மலர்ந்து விடும். சூரியன் அஸ்தமமாகும் போது இதுவும் வந்து அப்படியே குறுகிவிடும். அந்த மலர்ந்து அடுத்த நாள் திருப்பி மலரும், அப்புறம் திருப்பி அப்படியே அது அந்த மலர்ந்தது அப்படியே முகம் திருப்பி சுருங்கிக்கொள்ளும். இதுவே வரும். இது எதை போன்ற நட்பு அப்படின்னா, பார்க்கும்போது அடடே நீங்களா, வாங்க வாங்க, உங்களை தாங்க நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் தானே உங்களை பற்றி பேசாத நாள் இல்லை, நினைக்காத நாள் இல்லை அப்படி போனப்புறம் போயிட்டா இருப்பேன், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பார்க்கும்போது நல்ல முகத்தை மலர்ந்து பேசக்கூடிய நண்பர்கள் போனதுக்கப்புறம் அதை நம்மளை அப்படியே மறந்தே விடுவார்கள். அந்த மாதிரியான நண்பர்கள் அப்படின்னு ஒரு ரெண்டு வகையான ஒரு நண்பர்களை பூக்களிடம் ஒப்பீடு செய்கிறதான் இந்த பாடல்.
கடையாயார் நட்பிற் கமுகனையார் ஏனை இடையாயார் தெங்கின் அனையர்; தலையாயார் எண்ணரும் பெண்ணைப் போன்று இட்ட ஞான்றும் இட்டதே தொன்மை யுடையார் தொடர்பு.
இந்த பாடல் ஒரு ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாடல். நண்பர்களை வந்து கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அதாவது யார் டாப் கேட்டகரி, யார் மிடில் கேட்டகரி, யார் லோ கேட்டகரி அப்படின்னு. அப்போ அந்த லோ கேட்டகரி யார் அப்படின்னா பாக்கு மரம் போல். பாக்கு மரம் போல் ஏன் அப்படின்னா, பாக்கு மரத்துக்கு தண்ணீர் வந்து பாய்ச்சி கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீர் ஊற்றி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதனால் பலன். அப்போ இந்த நண்பர்கள் என்ன அப்படின்னா தினசரி அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து கடைநிலையான நட்பு. அடுத்த நிலையான நட்பு என்னென்னா அந்த நடுநிலை. இந்த நடுநிலை, அந்த மிடில் அப்படின்றது என்னன்னா தென்னை மரம். தென்னை மரம் எப்படின்னா, நீங்கள் வந்து தினம் தண்ணி ஊற்றணும்னு இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி ஊற்றிருக்கீங்கன்னா அப்பப்போ தண்ணி ஊற்றலாம், அப்பப்போ தண்ணீர் நீர் பாய்ச்சி கொண்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய விஷயத்தை அது தந்து கொண்டே இருக்கும். இது வந்து தென்னை மரம். இது வந்து ஒரு மிடில் கேட்டகரி. அப்போது உயர்ந்த ரகம் எது அப்படின்னா, நீங்கள் முதல் முதல் எப்போ வைக்கிறீங்களோ அப்போ ஊற்றின தண்ணியோடு முடிஞ்சு போச்சுங்க. நான் திருப்பி போய் அது தண்ணியே காட்டல, அதுக்கு தண்ணியே ஊற்றலை. ஆனால் அது வந்து நல்லா வளர்ந்து நமக்கு என்றும் உதவி கொண்டே இருக்கிறது. அப்போ அதுதான் உயர்ந்த ரகம். அது எது அப்படின்னா பனை மரம் போல். இப்போ பனை மரத்துக்கு நீங்கள் முதல்ல வைக்கும்போது தான் தண்ணி ஊற்றுவீங்க. அதுக்கப்புறம் தினசரி போய் பனை மரத்துக்கு யாராவது நீர் பாய்ச்சி அதுக்கு நீரெல்லாம் இது பண்ணாங்களான்னா யாரும் ஒன்றும் பண்ணல. ஆனால் அதனால் நமக்கு பயன் என்றென்றும் இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நட்பை ஒன்று ஒரு 3 கேட்டகரியாக பிரித்து இந்த பாடலில் கூறுகிறார்கள்.
கழுநீருள் காரடகேனும் ஒருவன் விழுமிதா கொள்ளின் அமிழ்தாம் விழுமிய குய்த்துவையார் வெண்சோறே யாயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சிரங்காய்.
அடுத்த பாடல் பார்க்கும்போது ஒரு 2 விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று அமிழ்தம். அமிழ்தம் அப்படின்னா என்ன? நல்ல அதை சாப்பிட, அந்த அமிழ்தத்தை யார் சாப்பிடுறார்களோ அவர்கள் வந்து என்றும் இளமையுடன் இருப்பார்கள், சாவாமல் இருப்பார்கள். அதாவது அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த குணம் கொண்டது தான் அமிழ்தம். இல்லை காஞ்சிரங்காய், எட்டிக்காய் அப்படின்றதெல்லாம் என்னன்னா, இந்த மாதிரியான காய்களை நம்ம உண்ணும் பொழுது நமக்கு உடனடியாக வந்து மரணம் என்பது ஏற்படக்கூடியது. அப்போ இந்த 2 விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த 2 விஷயங்களை சொல்லிட்டு இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியில் நல்ல ஒரு கீரையை போட்டு சமைத்து கொடுக்குறார்கள். கீரையே வந்து பெரும்பாலும் விருப்பம் பட மாட்டார்கள். ஆனால் அந்த கீரை எதில் சமைக்கிறாங்கன்னா அரிசி கழுவுன நீரில் சமைத்து கொடுக்குறாங்க. ஆனால் கொடுப்பவர் எப்படி கொடுக்குறார் அப்படின்னா ரொம்ப அன்பு மிகுதியாக கொடுக்குறார். அப்படின்னா அந்த கீரை உணவை நம்ம அருந்தும்போது நமக்கு அது அமிழ்தம் போல் இருக்கும்.
அதே நேர்மாறாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உயர்ந்த ரக உணவு தான் நம்மளுக்கு படைக்கிறார்கள். ஆனால் அதில் வந்து எந்த வித ஒரு அன்பும் இல்லை, ஒன்றும் ஒரு எதுவுமே இல்லை. உயர்ந்த ரக உணவு, ஆனால் அன்பு இல்லாமல் பரிமாறுகிறார்கள். அன்பு இல்லாமல் செய்யப்பட்ட அந்த உணவு அப்படின்னா அது அவ்வளோ ஒரு உயர்ந்த ரக உணவாக இருந்தாலும் அது நமக்கு இந்த ஏட்டிக்காய் அதை சாப்பிடுவதை போல் தான். அதாவது நமக்கு அது மரணத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து வேறுபடுத்தி காட்டுகிறார்கள். அதாவது ஒரு நட்பு அப்படின்பது ஒரு உண்மையான ஒரு நட்பாக இருக்க வேண்டும். அந்த உண்மையான ஒரு நட்பாக இருந்தது அப்படின்னால் அங்கே வந்து உயர்ந்த ரக உணவா இல்லை இதுவா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, அன்பு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ராமருக்கு வந்து அந்த பழத்தை ஒன்றும் கொடுக்கும்போது அவங்க வந்து கடித்து கடித்து பார்த்து கொடுத்தார்கள். ஏன் கடித்து கடித்து பார்த்து கொடுத்தார்கள் அப்படின்னா அந்த அந்த கடித்து அந்த சுவை இருக்கா சுவை இருக்கான்னு பார்த்து கொடுத்தார்கள். அதே மாதிரி கிருஷ்ணருக்கு சொல்லும்போதும் ஒரு இதில் வரும், அதாவது அப்போ பழத்தை எல்லாம் அவர்கள் உண்ணி தின்றுவிட்டு இவர்கள் வந்து வெறும் தோலை மட்டும் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே வந்து சந்தோஷமாக இவங்க எடுத்துக்கினாங்க. ஏன் ஐயா என்னப்பா நீ பழத்தை எல்லாம் நீ சாப்பிட்டு விட்டு எனக்கு தோலை மட்டும் கொடுக்குறியாருன்னு கிருஷ்ணர் கேட்டாரா? கண்டிப்பாக கேட்கவே இல்லை. ஏன்னா அன்பு தான் அங்கே பார்க்கிறார்கள் அப்படின்னு தான் இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
நாய்க்கால் சிறுவிரல்போல் நன்கணியா ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். செய்தானும் சென்று கொளல்வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, நாயோடைய காலெல்லாம் பார்த்துருக்கீங்களா, எல்லாமே கூட்டு அப்படியே ரொம்ப ஒட்டி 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 ஒட்டியே தான் இருக்கும். அதாவது அப்போ நண்பர்கள் அந்த அளவுக்கு ஒட்டி இருக்கிறார்கள். ஆனால் அவ்வளோ தூரம் அந்த நாயின் கால் போல் ஒட்டி இருந்தாலும் அது இல்லை வந்து ஈ வந்து எவ்வளோ ஒன்று இருக்குது, ஈ அந்த ஈ அளவுக்கு கூட வந்து நமக்கு அவர்களால் ஒரு உதவியை செய்ய முடியாது அப்படின்னால் அந்த மாதிரியான நட்பு தேவையே இல்லை அப்படின்னார். அப்போ எந்த மாதிரியான நட்பு ஆரோக்கியமானது அப்படின்னா, வயல் இருக்குது. இந்த வயலுக்கு வரக்கூடிய நீர் பார்த்திங்கன்னா அந்த வாய்க்கால் வழியாக வரும். அந்த வாய்க்கால்லேருந்து வர நீர் எங்கெந்தோ வருகிறது ஒரு நீர். அப்போ எங்கெந்தோ வரக்கூடிய ஒரு நீரை இந்த வாய்க்கால் எடுத்துகிட்டு வந்து இந்த பயிருக்கு கொடுக்குறதுல அந்த மாதிரியான ஒரு நட்பு எங்கேயோ இங்கே நெருக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, எங்கேயோ இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மாதிரியான நட்பை நாடி பெற்றுக்கொள்ளுங்கள், அதாவது நாடி ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது. அதுக்காக உடனே நமக்கு மனசில் ஒன்று தோணும், அப்போ என்ன நட்புன்றது? அப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ வந்து நட்பு என்பது நம்ம வந்து சுயநலமாக தான் இருக்குமா? நமக்கு உதவி செய்தால் தான் அது ஒரு நல்ல நட்பா? அப்போ யார் எனக்கு உதவி செய்வார்கள் அப்படின்றத நான் தேடி தேடி பார்த்து பார்த்து நான் நட்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமா? அப்படி கிடையாது. இவங்க சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னால், ஒரு நட்பு அப்படின்றது என்ன அப்படின்னால், உங்களுக்கு ஒரு அதாவது உங்களுக்கு நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முதல் நீங்கள் வந்து எந்த வித ஒரு அழைப்பும் கொடுக்காமல் உங்களை நோக்கி முதல் வந்து நிற்பவர் தான் ஒரு உண்மையான நட்பு அப்படின்றதான் இதை சொல்கிறாங்க. இதை சொல்லும்போது எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இன்னொரு அந்த கிருஷ்ணருடைய இதுவும் தான் வருது. அந்த கிருஷ்ணர் சுதாமா நமக்கு தெரியும் இல்லையா? சுதாமா போயிட்டு அவருக்கு எதுவுமே கேட்கவே இல்லை, எனக்கு இது வேணும் அது வேணும் எதுவுமே கேட்கல. ஆனால் அங்கே போனார், போயிட்டோன்னா சரி ஓகே நான் வந்தேன், உன்னை பார்க்க வந்தேன், உனக்காக அவள் கொண்டு வந்தேன், சரி நான் கிளம்புறேன் கிளம்புறேன், அவ்வளோதான். ஆனால் அதிலேயே அவர் அறிந்து கொண்டார் இல்லை, இவருக்கு என்ன தேவைன்னு அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்தார் இல்லையா, நிறைவேற்றினார் இல்லையா? அதுதான் உண்மையான நட்பு. இவருக்குமே வந்து அவ்வளோ நாள் அவருடைய மனைவி கூறிக்கொண்டே இருக்கலாம், நீங்கள் போங்க, அவங்க அரசன் தானே, உங்கள் நண்பர் தானே, உங்கள் பாலிய நண்பர், அவரை கேளுங்க. இல்லை, இவர் அதை அந்த எண்ணத்திலே போகல. சரி என் நண்பனை பார்க்க போகிறேன் அப்படின்னு தான் இவரும் எதையும் நோக்கி அவரை விருப்பப்பட்டு போகலை, நண்பனை பார்க்க சென்று வருகிறேன் அப்படின்னு தான் போனார். அதுக்கு கிடைத்த ஒரு பலன் தான் இது. அந்த மாதிரி இப்போ எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடியது தான் நட்பு. ஆனால் அதே சமயத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடி சென்று உதவுவதுதான் உண்மையான நட்பு அப்படின்றத தான் இந்த நட்பாராய்தலில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது.
தெளிவிலார் நட்பின் பகைநன்று சாதல் விளியா அருநோயின் நின்றால் அழிய இகழ்தலின் கோரால் இனிதேமற் றில்லாப் புகழ்தலின் வைதலே நன்று.
இந்த பாடலில் ஒரு 4 விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் என்ன முதல்ல சொன்னால், நம்மளை அறிந்து கொள்ளாதவர்களிடம் சென்று நட்பை ஏற்படுத்தி கொள்வதை விட அவரிடம் பகைமையோடு இருப்பதே சிறந்தது அப்படின்கிறது. நம்மளை புரிந்து கொள்ளலைல்ல, புரியாத அவர்கிட்ட போயிட்டு என்னத்தை நம்ம போயிட்டு திருப்பி திருப்பி அவருக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து, இல்லை அவர் எதுக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மளை அறிந்து கொள்ளாதவர் அவர், அவரிடமிருந்து பகைமை இருப்பதே சிறந்தது அப்படின்னா. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து தீராத நோயில் வந்து துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, அந்த தீராத நோயில் துன்பப்படுவதை விட சாதல் அப்படின்பதே சிறந்தது அப்படின்றாங்க. நாம் பார்த்து அருள் புரிந்து வளர்த்த ஒரு நபர், அவரை பழிப்பதை விட அவரை கொன்று விடுதலை சிறந்தது அப்படிங்கிறார்கள். ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே, ஒரு நல்ல நண்பர்களாக இருப்பார்கள், அப்புறம் திடீர்னு வந்து ஏதாவது ஒரு மன வேற்றுமை அல்ல கருத்து வேற்றுமையினால் என்ன உடனே வந்து இவரே வந்து அவரை வந்து பழித்து பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதை விட அவரை கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க. அடுத்தது சொல்லக்கூடிய என்னென்னா, ஒருத்தர்கிட்ட வந்து இல்லாத ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருக்கிற மாதிரி சொல்லி பொய்யா, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பொய்யா சொல்லி அவரை புகழ்வதை விட அவரை வந்து நீங்கள் வைதலே சிறந்தது. அவர்களை திட்டுங்க, அவரை திட்டுறதே வந்து சிறப்பு. இல்லாத விஷயத்தை, ஏன்னா ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ண முடியும், அவரை ஒரு சபை நாகரிகம் அப்படி இப்படிலாம் கருதி ஒருத்தர் பேசுகிறாருன்னா இல்லாத ஒன்றத்தை கூட சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி இது பண்ணுறதை விட அவரை வைதலே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்ல இந்த நாலடியார் பாடலை நமக்கு கூறுகிறார்கள்.
மறை பலரோடு பன்னாள் முயங்கிப் பொறி பொருள் தக்கார் கோடலே வேண்டும். பரி உயிர் செகுக்கும் பாம்பொடும் இன்னா மறி பின்னைப் பிரிவு.
இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நட்பு அப்படின்றது என்ன, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நட்பா அப்படின்னா கிடையாது. நட்பு என்பது பல நாட்களாக பல வருடங்களாக இறுதி வரை இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி என்னும்போது நம்ம நட்பாக தேர்ந்தெடுக்கிறவர்கள், நம்ம நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறவர்களை வந்து நல்லா ஆராய்ந்து, நல்ல தக்கவரா இவர் நமக்கு ஏற்றவரா அப்படின்பதை ஆராய்ந்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, ஒரு கால் நம்ம வேறு யாரையாவது ஒருத்தர் நண்பரை தேர்ந்தெடுத்து விடுகிறோம், இடையில வந்து அவர் ஏதோ ஒரு அவர் செய்யக்கூடாத ஒரு செயல் செய்து அதனால் பிரிய நேருகிறதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அவரிடமிருந்து பிரிகிறோம் அப்படின்னா கூட அந்த துன்பம் இருக்குல்ல, அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. என்ன இருந்தாலும் அது வந்து ஒரு மன வருத்தமாகவே இருக்கும். நல்லா இதுக்கு ஒரு உதாரணமான நம்ம அண்ணாமலை படம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அண்ணாமலை படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரும் சரத்பாபு சாரும் அவ்வளோ ஒரு நெருங்கிய நண்பர்கள். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிந்து விட்டார்கள் அப்படின்னாலும் அவ்வளோ ஒரு இதுலேயுமே வந்து, ஆனால் அவங்க மனசில் எங்கேயோ வந்து அந்த ஒரு நட்பு வந்து என்றைக்குமே இருக்கும். அந்த ஒரு ஏக்கம் இருக்கும், ஐயோ நம்ம பிரிந்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான். அதனால் இங்கே இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இது கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்பு அப்படி என்பது வந்து ஒரு பாம்பாக இருந்தாலும் சரி, ஒரு பாம்பு கிட்ட கூட ஒரு நட்பு வைத்து கொள்கிறோம் அப்படின்னு வைத்துக் கொள்கிறோம். அந்த பாம்பை வந்து நாளைக்கு அதனால் ஒரு துன்பம் வருகிறது அப்படின்னு அந்த பாம்பை விட்டு பிரிய நேருகிறது அப்படின்னா அந்த ஒரு பிரிவும் நமக்கு வந்து ஒரு துன்பமாகவே இருக்கும். அதனால் நட்பை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.